வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நான் கலையை உயிராய் மதித்து கலைக்காகவே தனது வாழ்வை அர்ப்பணித்த ஒரு கலை பித்தனை பத்தி தான் உங்களோட பேச போறேன். உலகம் அவனை பித்தன் என்று அழைத்தது. ஆனால் வானத்தையே வண்ணமாக்கி கொடுத்தவன் அவன். இரவில் நட்சத்திரங்கள் ஒளிந்து கொண்டே இருந்தன. ஆனால் வானத்திற்குள் தன் உயிரை ஊற்றி பிழிந்து அதனையே ஒரு வண்ணமாக்கி அதனை தொட்டு ஓவியங்களை தீட்டியவன் அவன். அவன் யார் தெரியுமா? அவன் வெறும் ஓவியன் அல்ல. அவன் வண்ணங்களை இசையாகவும் இசையை வண்ணமாகவும் மாற்றும் ரசவாதம் அறிந்தவன். கலையை அவன் உருவாக்கவில்லை, கலைதான் அவனை உருவாக்கியது. அவன் நெருப்பாய் எரிந்த ஒரு ஆன்மா. அவனை உலகம் பித்தன் என்றுதான் அழைத்தது. ஆனால் அவனோ வண்ணங்களால் மனித வாழ்வின் கவிதையை ஓவியமாக தீட்டத் தெரிந்தவன். அவன் யார் தெரியுமா? அவன் வார்த்தைகளால் பேசவில்லை, தனது உள்ளத்தை வண்ணங்களால் பேசினான். வலியை ஒளியாக மாற்றி தீட்டத் தெரிந்தவன். அவன் பித்தனாக பிறப்பெடுக்கவில்லை, மாறாக அதீதமான உணர்வுகளின் அழுத்தத்தில் உருவான ஒரு வண்ண நெருப்பாகவே இருந்தான். அவன் யார் தெரியுமா? அவன்தான் வின்சென்ட் வான் கோக். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்றில் நெதர்லாந்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனிடம் வானமானது எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருப்பதாக உணரத் தொடங்கினான். அந்த பனிக்காற்றும் அந்த மண்ணின் வாசனையும் அவனிடம் ஒரு இசையை போதித்தன. அவன் இசையுடனும் இயற்கையுடனும் பேசத் தொடங்கினான். மக்கள் அவனை விசித்திரமாக பார்த்தார்கள். ஆனால் அந்த பசுமை, அந்த மழை, அந்த நீர்நிலை, அந்த இயற்கை அனைத்துமே அவனோடு பேசுகின்ற ஜீவராசிகளாகவே இருந்தன. இளம் வயதிலேயே வான்காக் ஒரு பாஸ்டராக விரும்பினார். மனிதர்களுடைய துயரத்தை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் ஒரு நாளைக்கு அவர் என்ன உணர்ந்தார் தெரியுமா? எனது பிரார்த்தனை என்பது வார்த்தைகளில் இல்லை, நிறங்களில் இருக்கிறது என்று. அந்த நாளிலிருந்து தனது ஆவியையே அவர் தூரிகையாக மாற்றத் தொடங்கினார். அப்பொழுதெல்லாம் அவர் வரைந்தது வெறும் உலகை அல்ல, அவர் உணர்ந்த உலகை. அவர் உணர்ந்த உலகம் என்பது வேறாக இருந்தது. அவரது தூரிகையின் ஒவ்வொரு வரியும் ஒரு இதய துடிப்பை போலவே இருந்தது. அவரது ஒவ்வொரு கோடும் ஒரு கனவு, ஒரு துயரம், ஒரு பிரார்த்தனையாக இருந்தது. அவர் கலைப்பள்ளிக்கெல்லாம் போகவில்லை. எந்த கலைப்பள்ளியிலும் சென்று அவர் படிக்கவும் இல்லை. அவர் ஆசிரியர்களும் அவருக்கு இருக்கவில்லை. அவராக கற்றார். அவர் கற்றது மண்ணிலிருந்தும் வெளிச்சத்திலிருந்தும் நீர் நிலைகளிலிருந்தும் வலியிலிருந்தும் தான். வான்காகோட ஆரம்ப கால ஓவியங்கள் எல்லாமே கருப்பு, பழுப்பான நிறம், சாம்பல் நிறம், இது போன்ற நிறங்களால் தான் நிரம்பி இருந்தது. ஒரு விவசாய குடும்பத்தோட வறுமையை அவர் ஓவியமா தீட்டுறாரு. பொட்டேட்டோ ஈட்டர்ஸ் என்று சொல்லப்பட்ட அந்த ஓவியம் அது ஒரு அழகான ஓவியமா இருக்கவே இல்லை. ஆனாலும் கூட அது ரொம்ப உண்மையான ஓவியமா இருந்தது. வான்காக் சொல்றாரு, அழகை உருவாக்குறது என்னோட நோக்கம் கிடையாது, ஆனா உண்மையை உயிரோடு காட்டுறது தான் என்னோட நோக்கம்னு சொல்றாரு. ஆனால் உலகமோ அவரோட ஓவியத்தையோ அவரையோ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். வான்கோகோட ஓவியங்களை யாருமே பாராட்டல, பிடிக்கவும் இல்லை என்று கூட விமர்சனங்கள் அவருக்கு இருந்தன. ஆனால் அவரோட தம்பி தியோ மட்டும்தான் அவரையும் அவரது ஓவியத்தையும் முழுசாக நம்பினாரு. வான்கோகோட பெயிண்டிங்களை பார்க்கிறது அப்படின்னா அது ஒரு கலை அனுபவம் இல்லை, அது ஒரு முழுமையான மனப்பயணம். இல்ல இல்ல, அதை ஒரு கலைப்பயணம் தான் சொல்லணும். மஞ்சள் சூரியகாந்தி பூக்கள் வான்காகினுடைய மிக மிக அற்புதமான, அழகான, யாருமே மறக்க முடியாத ஒரு ஓவியமாக பின்னாளில் மிகவும் பிரபலமடைந்த ஒரு ஓவியம். ஆனா அந்த ஓவியத்தில் இருப்பது வெறும் சூரியகாந்தி பூக்கள் மட்டும் கிடையாது. அவர் தன்னுடைய கனவில் பார்த்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒளியைத்தான் அவர் சூரியகாந்தி பூக்கள் அப்படிங்கிற ஒரு பூக்களாக தீட்டி வைத்திருக்கிறார் அப்படின்னு பலமுறை அந்த ஓவியங்களை பார்க்கும் பொழுது எனக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். அது போலத்தான் அவர் நீளமாக அவர் தன்னுடைய நீல வண்ணங்களை பயன்படுத்தி இருப்பாரு. அந்த நீல வண்ணங்கள்ல தெரிவது வானம் கிடையாது, அது அவருடைய ஆன்மாவினுடைய ஒளி. அமைதியை தேடுகின்ற அவரது ஆன்மாவின் மொழியைத்தான் அந்த நீலங்கள் மொழிபெயர்த்து கொண்டே இருக்கின்றன என்னிடம். நான் வரைந்திருக்கிற ஒவ்வொரு ஓவியமும் ஓவியத்தினுடைய வண்ணமும் என்னுடைய இதயத்திலிருந்து தான் வருது. அதனாலதான் அந்த ஓவியமும் அதன் வண்ணங்களும் உயிரோட்டமாக ஒளிர்கின்றன அப்படின்னு வான்காக் சொல்றாரு. காதல்ங்கிறது வான்காகை பொறுத்த வரைக்கும் ஒரு கானல் நீரா தான் இருந்தது. வான்காக் காதலை துரத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா அது அவரை மிக மோசமாக பாதிப்படைகிற அளவுக்கு ஏமாற்றியது. ஆனாலும் கூட அவரது கலையோட பயணத்திற்கு அந்த காதல் தான் ஒரு தீப்பொறி கொடுத்தது. கீவோ ஸ்ட்ரிக்கர் என்ற ஒரு பெண்ணை, தன்னை விட வயதில் மூத்த ஒரு விதவை பெண்ணை அவர் காதலிக்கிறாரு. அவளிடம் போய் தனது காதலையும் சொல்றாரு. ஆனா அவளோ அதை மறுத்து விடுறா. அந்த மறுப்பு கூட என்னுடைய உள்ளத்தில் ஒரு வண்ணத்தை தான் விட்டு சென்றது அப்படின்னு சொல்றாரு வான்காக். காதல் தோல்வி அடைஞ்ச துக்கத்துல கலையோட ஒரு புதிய மொழிய வான்கோ எழுத தொடங்குறாரு. வான்காக் வரைஞ்ச ஒவ்வொரு படமும் ஒரு உணர்ச்சியோட வெடிப்புன்னு தான் சொல்லணும். அவருடைய ஓவியங்களை அவர் வண்ணங்களால அழகா எழுதல, ஆனால் அழுது கொண்டேதான் வரைஞ்சாரு. ஒவ்வொரு தூரிகையினுடைய தடமும் ஒரு விதமான ஆழமான வலியை பிரதிபலித்தன. அதே நேரத்துல ஒரு மாயத்தையும் அவை செய்பவையாக இருக்கின்றன. கொஞ்ச நாளைக்கு பிறகு அவர் சியான் ஹூர்னிக் அப்படிங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறாரு. மிகவும் வறுமையில் இருந்த ஒரு பெண். அவளும் கூட ஒரு தாய் தான். அவளோட துயரம் வான்கோவை மிக ஆழமாக தொடுது. அவளை ஒரு மாடலா வரைய தொடங்குறாரு. மெல்ல மெல்ல அவள் மீது அவருக்கு அன்பும் வருகிறது. ஆனால் சமூகம் அவரை நிராகரிக்கிறது. அவரது கலைக்கும் அன்புக்கும் ஒரே நிலைதான். புரிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்ளப்படாத ஒரு பெரும் தனிமையை வான்கோக் சந்திக்கிறார். வான்கோனுடைய பாணி இம்ப்ரெஷனிசம் என்றால் கூட அது அவரிடமே மாறிப்போய் எக்ஸ்பிரஷனிசம் என்று மாறிவிட்டது. அவருடைய உணர்வை வெளிப்படுத்த அவர் வர்ணங்களை தான் வளைத்து வளைத்து உபயோகப்படுத்தினார். வான்கோக் தென் பிரான்சிஸ் செல்கிறார். அங்கே அவர் ஒரு புதிய உலகத்தை காண்கிறார். சூரிய ஒளி, மஞ்சள் வயல்கள், சூரியகாந்தி பூக்கள் இவை எல்லாமே அவரை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றன. அவரது தூரிகை வானத்து நட்சத்திரங்களைப் போல மின்னத் தொடங்கியது. அதிலிருந்து வண்ணங்கள் வெடித்து சிதறின. அவன் வரைந்தான், வரைந்தான், வரைந்து கொண்டே இருந்தான். Sunflower, the bedroom, cafe terrace at night என்றெல்லாம் ஓவியங்கள் தொடர்ந்து வரையப்பட்டன. அவரது கனவு ஆர்டிஸ்ட் ஹவுஸ் என்ற ஒன்றை உருவாக்கி அதில் கலைஞர்கள் அனைவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான். பால் கொகைன் உள்ளிட்ட பல ஓவியர்களை அவன் அழைத்தான். ஆனால் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளாததினால் அவர்களிடையே இவருக்கு மோதல் ஏற்பட்டது. அவர் மனம் குழம்பி தவித்தார். அந்த இரவில்தான் தனது காதல் தோற்றதற்கும் இது போன்று அவரது கனவு நிறைவேறாததையும் எண்ணி எண்ணி அவர் தனது காதை வெட்டி கொண்டார். அந்த வலியை அவரால் குறைக்க இயலவில்லை. ஆனால் அதையும் கூட கலையாக மாற்றத் தொடங்கினார். த ஸ்டாரி நைட் என்பது வான்கோவின் மிகவும் பிரபலமான ஒரு ஓவியம். ஆனால் அதில் விண்மீன்கள் ஒளிரவில்லை. அதில் இருந்தது வான்கோவின் மிகவும் கொடுமையான தனிமையின் இருள். அவரது கனவுகளை அங்கு விண்மீன்களாக பிரகாசிக்கின்றன. அந்த ஓவியமானது அவரது வாழ்வின் உச்சத்தையும் தாழ்ச்சியையும் மொத்தமாக ஒரு சேர பிரதிபலிக்கின்ற ஓவியமாகத்தான் இருக்கிறது. ஒரு நீண்ட இரவு. அப்பொழுது வான்காக் ஜன்னலின் வழியே வானத்தை பார்க்கிறார். மனநோய் மருத்துவமனையின் சுவர்களுக்குள் அந்த வானம் நிமிர்ந்தது. ஒரு மின்சாரத்தை போல சுற்றியது. அதை அவர் தனது கண்களால் அல்ல, ஆன்மாவினால் பார்க்கிறார். இப்படித்தான் அவரது ஓவியங்கள் ஒன்றொன்றாக உருவாகி கொண்டே இருந்தன. வான்கோகின் வாழ்க்கையில் ஒரே ஒரு நம்பிக்கை அவரது தம்பி தியோ வான்கோக். ஆனால் தியோ ஒரு ஆர்ட் டீலராக இருந்தார். அவருக்கு வான்காக் எழுதிய கடிதங்கள் தான் இன்று வான்கோவின் மன உலகை நமக்கு காட்டுகின்றன. அந்த கடிதங்களில் வான்காக் சொல்கிறார், நான் எனது கனவுகளை வரைவதில்லை, நான் வரைந்து கொண்டிருக்கும் போதே கனவு காண்கிறேன் என்கிறார். அந்த வரிகளில் கலைக்கும் துயரத்திற்கும் இடையிலான மிகப்பெரிய மர்மம் ஒன்று முடிச்சாக இருக்கிறது. அவர் வண்ணங்களை பயன்படுத்தியது போல வார்த்தைகளையும் வண்ணங்களாலேயே எழுதினார். அவரது சகோதரன் தியோவிற்கு அவர் எழுதிய கடிதங்கள் ஒரு மனிதனின் மனச்சிதைவிலும் உயிரோடு அவர் இருக்கின்ற ஆன்மாவின் சான்றுகளாக இருக்கின்றன. வான்காக் தியோவிற்கு எழுதிய இன்னொரு கடிதத்தில் இப்படி சொல்கிறார், என் கலை விற்பனையாகாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாள் யாரோ என் வண்ணங்களுக்குள் தங்களையே காண்பார்கள் என்கிறார். அது எத்தனை உண்மையான வார்த்தை! இன்று உலகம் அவரது ஓவியங்களில் தங்களது இதயத்தையே பார்க்கிறது. அவரது கடிதங்களை வாசிக்கும் பொழுது வான்காகின் குரல் இன்னும் நமது காதுகளில் மெதுவாக ஒலித்து கொண்டே இருப்பதைப் போலவே இருக்கிறது. ஒரு புயலை போன்றிருந்தது அவரது மனம். ஆனால் அந்த புயலில் ஒரு ஒளி இருந்தது, ஒரு ஆழ்ந்த அமைதியும் இருந்தது. அவரை உலகம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால் என்ன, அதை பற்றிய கவலை ஒன்றும் வான்காகிற்கு இல்லை. அவர் உலகத்தை மேலும் மேலும் அதிகமாக உணர்ந்து கொண்டார். வான்காக் சொன்னவற்றை கேட்டால் கடினமான நெஞ்சம் கொண்டவரும் கூட மிகவும் இளகி விடுவார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். அவர் சொல்கிறார், உண்மையில் நான் காயம் அடைந்தவன் அல்ல, நான் உலகத்தை மிகுந்த காதலுடன் பார்த்தவன் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு கிராமத்தில் அவர் எப்பொழுதும் வரைந்து கொண்டே இருந்தார். ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த வானம், கோதுமை வயல்கள், இவை எல்லாவற்றையும் அவர் வரையத் தொடங்கினார். இவை அனைத்தும் இவருடன் உயிரோடு பேசிக்கொண்டே இருந்தன. ஆனால் அவரது உள்ளம் ஓய்ந்தது. ஒரு நாள் மாலை அவர் வயலுக்கு செல்கிறார். தனது மார்பில் துப்பாக்கியை வைக்கிறார். இரண்டு நாட்களுக்கு பிறகு அவர் அமைதியாக தன் மூச்சை காற்றுடன் கலந்து விடுகிறார். இப்பொழுது அவருடைய ஓவியங்கள் மட்டுமே நமக்காக உயிருடன் இருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில் தனது முப்பத்தி ஏழாவது வயதில் வான்கோக் தனது உயிரை முடித்துக் கொண்டார். ஒரு நிறம் மங்குவதைப் போல அவரும் மறைந்து போனார். ஆனாலும் உலகம் இன்று வரையில் அவரை மறக்காமல் கொண்டாடி கொண்டே இருக்கிறது. விற்பனையாகாத அவரது அனைத்து ஓவியங்களும் பல நூறு கோடிகளை தாண்டிய மதிப்பை பெற்றுவிட்டன. உலகின் தலை சிறந்த ஓவியன் என்றும் உலகின் தலை சிறந்த ஓவியங்கள் என்றும் மிகவும் மதிப்புமிக்க பெருமையை அவை அடைந்து விட்டன. வான்கோக் பிறரால் பித்தன் என்று அழைக்கப்பட்டவர் இப்பொழுது இத்தகைய பெரும் புகழை இவ்வுலகில் நிலைநாட்டி விட்டு சென்று விட்டார். அவர் உயிருடன் இருந்த வரைக்கும் உலகம் அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவரது மறைவுக்கு பிறகுதான் அவரை உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அவரது ஓவியங்களையும் புரிந்து கொண்டிருக்கிறது. அவரது ஓவியங்கள் நம்மிடம் என்ன சொல்கின்றன தெரியுமா? உனது வலியையும் உனது உணர்வையும் தொடர்ந்து ஓவியமாக தீட்டிக் கொண்டே இரு என்பதைத்தான் அவை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மற்றவர்களுக்கு எப்படியோ தெரியாது, என்னிடம் அவரது ஓவியங்கள் இதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. நானும் அவற்றை கேட்டுக்கொண்டே ஓவியம் தீட்டியபடியே இருக்கிறேன்.